மயிலாடுதுறையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளை மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை அழகு ஜோதி அகாடமி பள்ளியுடன் இணைந்து மாவட்ட போக்குவரத்து காவல்துறை நடத்திய சாலை பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மரத்தான் போட்டி நடைபெற்றது. 12 வயது முதல் 18 வயது மற்றும் 18 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு 7 கிலோமீட்டர், பெண்கள் 5 கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டியானது ஆண்களுக்கு கால்டெக்ஸ் மற்றும் பெண்களுக்கு மணக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கியது. வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ராம்குமார், அழகுஜோதி அகாடமி பள்ளி தாளாளர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற மரத்தான் போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஒவ்வொரு பிரிவிலும் முதலிடத்தை பிடித்தவர்களுக்கு 5000 ரூபாய், இரண்டாம் இடம் பிடித்தவர்களுக்கு 3000 ரூபாய், மூன்றாம் இடம் பிடித்தவர்களுக்கு 2000 மற்றும் 4 முதல் 10 இடங்களை பிடித்தவர்களுக்கு தலா 1000 மற்றும் பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதில் 650க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.